ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஒன் பாட் ரெசிபி காட்டுறேன், ஒயிட் சாஸ் பாஸ்தா. மொதல் கிளிப்பில் காட்டினது வந்து நான் ஸ்வீட் கார்னை வந்து பாயில் பண்ணிட்டேன். அதே ஸ்வீட் கார்னை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். ஒரு மேக்ரோனி பாயில் பண்ணிட்டேன். அதுவும் பாயில் பண்ணிவிட்டு கொலாட்ரலில் போட்டு தண்ணியில் ரன் பண்ணிட்டேன். ஸோ that அது வந்து ரொம்ப ஓவர் குக் ஆயிடக்கூடாது. அதுக்கப்புறம் அதே கடாயில் நான் திருப்பி ஆயில் போட்டு, ஆயில் போட்ட பிறகு இதில் வந்து கார்லிக் 10 கனம் கார்லிக் எடுத்துக்கிட்டேன், வெள்ளைப்பூடு. அதுக்கப்புறம் 4 கனம் பச்சை மிளகா அது எடுத்துட்டேன். பிறகு இப்போ உங்கள்கிட்ட மிக்சியில் காட்டினது வந்து ஒயிட் சாஸ். அதில் வந்து பட்டர் போடாமல் வெறும் 2 ஸ்பூன் மைதாவும் கொஞ்சம் 100 ml, 100 ml போல் பால் போட்டு அதை நல்லாவே மிக்சியில் கொஞ்சம் நல்லாவே அதை அடித்து எடுத்துக்கிடுங்க, லைக் அ பேட்டர். அது மெல்லிசாக இருந்தாலும் பரவாயில்ல ஒன்று, ஏன்னா மைதா இருக்கிறதுனால பிறகு கட்டி ஆயிரும். அதுக்கு பிறகு இங்கே கடாயில் வந்து நான் கேரட் போட்டு கேரட்டை 2 நிமிஷம் மொதல் வதக்கிட்டேன். அதுக்கு பிறகு நான் அதில் சிம்லா மிர்ச்சி, இது கொடமிளகா போட்டுட்டேன். கொடமிளகா போட்ட பிறகு நான் அதில் கார்ன் போட்டுட்டேன். கார்ன் போட்ட பிறகு உப்பு ரொம்பவே கம்மியாக போட்டிருக்கேன். சாரி, கார்ன் இப்போ தான் போடுறேன். உப்பு ரொம்ப கம்மியாகவே போட்டிருக்கேன். உப்பு கம்மியாக போட்ட பிறகு ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூன் நான் வந்து ஒரிகேனோ, அதுக்கு பிறகு அரை ஸ்பூன் வந்து மிளகு தூள், இது பிளாக் பெப்பர் பவுடர், ஓகேவா? அது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கு பிறகு தான் கார்ன் போட்டேன். கார்ன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அதுக்கு பிறகு இந்த பேட்டர் பண்ணி வச்சிருந்தேன்ல, மைதாவும் வெறும் பால் தான் மிக்ஸ் பண்ணி மிக்சியில் இது மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தேன். அது பண்ணி வச்சுட்டு திருப்பி அதுவும் நல்லா போட்டு அதுக்கப்புறம் நல்லா கிண்டிட்டு திருப்பி திருப்பி நடுவில் பால் ஆட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஸோ இப்போ மேக்கரோனியும் போட்டு நல்லா கிண்டி எடுத்துட்டேன். இப்போ ஆல்மோஸ்ட் ஆயிட்டு, இது பஸ் ஃபினிஷிங் ஸ்டேஜ் தான். இதை வந்து கொஞ்சம் கட்டியாக ஆக்குறதுக்கு நான் வந்து நடு நடுவில் இதில் பால் ஆட் பண்ணிகிட்டே இருந்தேன். சி, மொதல் நான் வந்து ஒயிட் சாஸில் பட்டர் போடல, இப்போ தான் திருப்பி போடுறேன். ஏன் இப்போ தான் போடுறேன்? ஏன்னா எனக்கு நிறைய அதை பட்டர் போட்டு வந்து கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ பட்டர் போட்டாச்சு, சீஸ் போட்டாச்சு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் இது pasta, white sauce pasta one பாட்டில் ஆகிட்டு நிறைய பாத்திரமும் இல்லை, கம்மி பாத்திரம் தான் இருந்தது. ஸோ எவ்வளோ அழகாக பண்ணி முடிச்சுட்டேன். இதுதான் நான் ராத்திரி டின்னருக்கு சாப்பிட்டேன். எனக்கு இதில் வந்து இந்த மல்லி இலையும் போட்டுட்டேன். உப்பு இப்போ தான் அட்ஜஸ்ட் பண்ணேன். ஸோ நீங்களும் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். Okay, bye bye.